வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். எதனா கிடைக்குதான்னு பார்க்கலாங்க. கிடைக்கிறதெல்லாம் அறுவடை பண்ணலாம். நான் பார்த்த வரைக்கும் கத்திரிக்காய் தான் இருக்குது. அப்புறம் பூ எல்லா செடியிலையும் ஒவ்வொரு பூ இருக்குது. ஃபஸ்ட்டு முள் கத்திரி அறுவடை பண்ணிக்கலாங்க. எந்த காயும் இல்லை. புதினா கத்திரிக்காய் தான் வந்துகிட்ருக்கு. அப்புறம் பிரண்டை இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முள்ளு கத்திரியில் பாருங்கள் எத்தனை பிஞ்சு. இங்கே ஒன்று இருக்குது. பூ நிறைய எடுத்துகிட்ருக்கு. இப்போ நல்லா ஒரு காய் பெருசாக இருக்குது பாருங்கள். ஆனால் சேஃப்டியாக தான் எடுக்கணும். முள் குத்துது. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. என்னோடய கார்டன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த செவ்வந்தி, திருநீர் பத்திரி, அடினியம் மொட்டுக்கள் வச்சுருக்கு. அப்புறம் அந்த பக்கம் ஒன்று இருக்கு, அறுவடை பண்ணிக்கலாம். இது பழைய செடி, ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலேயே இருக்க வச்சு. இதுலேயுமே ஒரு ஒரு காய் வந்துட்டுருக்கு. அந்த இன்னொரு செடி இருந்ததை எடுத்துட்டேன். கட் பண்ணுறக்குள்ள ஒரு 4 காய் இருக்குங்க. அந்த பக்கம் சந்தில் ஒன்று இருக்குது, கட் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த காய் பிஞ்சாவே பறிச்சிட்டேங்க. தெரில மறைஞ்சிட்டு இருந்துச்சா, சரி முத்திருக்குன்னு நினச்சேன், பிஞ்சாவே பறிச்சுட்டேன். பூவும் பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. பூவும் நிறைய எடுத்துகிட்ருக்கு. இங்கே ஒரு வரிக்கத்திரி இருக்குது. முள் குத்துது. ஒரு 4 முள்ளு கத்திரி கிடச்சிச்சு. அப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது. பிரண்டையும் பாருங்கள், எங்கெங்கேயோ பிடிச்சிட்டு போயிட்டுருக்கு. சொத்தை. இப்போ என்ன பூ அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்தது பூக்கள் அறுவடை. தோட்டமும் குப்பு ரம்பிருச்சு. ஒரு 2 பூ இருக்குங்க. தோட்டமும் பாருங்கள் ஃபுல்லாக குப்பை ரம்பிருச்சு. இத்தனைக்கும் வாரம் வாரம் கூட்டிகிட்டே தான் இருக்கேன். பாரிஜாதம் ஒன்று இருக்கா, இங்கே ஒன்று இருக்குது பாருங்க சந்துக்குள்ளே.
இருவாச்சி மல்லியில் பாருங்கள் எவ்வளோ பூக்கள். இப்போ இருவாச்சி மல்லி பூத்துட்ருக்காங்க. அடுக்கு மல்லி பூத்து முடிஞ்சு கட் பண்ணி விட்ருக்கேன். தளிர் எடுக்கவே இல்லை. அதுவும் இது அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். நான் வந்து ஒரு 3 நாளாக பூவே அறுவடை பண்ணலைங்க. இதில் பழைய பூவும் தான் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பழைய பூ. இங்கே பார்த்தீங்களா? ஏன் 3 நாளாக அறுவடை பண்ணலைன்னா, ஒரு 3 நாளாக அறுவடை பண்ணக்கூடாதுன்னு பண்ணல. அந்த மாதிரி டைம்லலாம் ஒவ்வொருத்தரும் செடிங்க பக்கம் போனால் காஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த செடிங்க வச்சதுலேருந்தே வருவேன், தண்ணி ஊற்றுவேன். கொஞ்சம் தூரமாக தள்ளி தண்ணி மாத்திரம் ஊற்றிட்டு போயிடுவேன். செடிங்களெல்லாம் தொடமாட்டேன், பூவுமே பறிக்க மாட்டேன் ஒரு 3 நாளைக்கு. பாருங்கள் எவ்வளோ பூ. எனக்கு தெரில நான் என்ன பண்ணுறேன்னு அதை சொல்கிறேன். நான் வருவேன், தண்ணி ஊற்றிட்டு போயிடுவேன். ஆனால் செடிங்க எதுவும் ஆகலை, நல்லா தான் இருப்பாங்க. நான் செடிங்களை தொட மாட்டேன், தூரமாக நின்று தண்ணி ஊற்றுவேன். எனக்கு வேறு வழியும் இல்லை, யாரும் கிடையாது தண்ணி ஊற்றுறக்கு, நானே தான் ஊற்றி ஆகணும். நான் இந்த கத்திரி செடி பிடுங்கிட்டேன் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி, அது மறுபடியும் பாருங்கள் தளிர் எடுத்திருக்கு. இந்த முல்லை செடியுமே நல்லா தான் வருது. பட்டை அவரைக்காயும் பூ எடுத்துகிட்ருக்குங்க. இதான் அடுக்கு மல்லி பாருங்கள், கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டு எப்படியும் ஒரு 3-4 நாளைக்குள்ளே தளிர் தெரியும். மறுபடியும் பாருங்கள் தளிர் தெரிஞ்சிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பார்க்கலாம் பூ வருமான்ட்டு, வரும்னு நினைக்கிறேன். காயெல்லாம் எதுவும் இல்லைங்க. அத்திப்பழம் ஒரு 2 பழம் பழுத்துச்சு இந்த வாரத்தில். குருவி சாப்பிட்டுட்டாங்கோ. பாலக்கீரை பாருங்கள் ஒரு டயத்துக்கு ஆகும், ஆனால் இப்போ பறிக்கலைங்க, ஒரு நாளைக்கு பறிக்கணும். ஸ்வீட் லெமனும் தளிர் எடுத்திருக்கு, ஆனால் ஒன்றும் பூ மொட்டுக்கள் எதுவும் இல்லை. மினி ஆரஞ்சும் பாருங்கள் பழுத்துட்ருக்கு, நல்லா காய் செவக்குது. ஏதோ 1 2 ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ரொம்ப புளிப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் நமக்கு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா பூ எடுத்துகிட்ருக்கு. பூ நிறைய எடுத்துகிட்ருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 4-5 காயும் விட்டுச்சு, அப்புறம் இப்போ பூ எடுத்துகிட்ருக்கு. ஃபுல்லுமே பூ தான். இன்றைக்கான டேபிள் ரோஸ்.
நான் வந்து இன்னும் நிறைய செடிங்க வைக்கணும்னு ஆசை தான். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து வைக்கக்கூடாது, போதும், இருக்கிற செடியவே நல்லா பாதுகாப்பு பண்ணி பார்த்துக்கா அப்படின்ட்டாங்க. ஏன்னு கேட்டதுக்கு, ஏற்கனவே இப்போ நூறு கணக்குக்கு மேலே ஆயிடுச்சு, எல்லாம் ரொம்ப வேலை செஞ்சிட்ருக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. பசங்களுமே திட்டுறாங்க. அதனால் கம்மி பண்ணிட்டேங்க. இப்போல்லாம் புதுசாக எந்த செடிங்களும் வைக்கிறதில்ல, இருக்கிற செடிங்களே பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கேன். காய்கறி செடிங்க வேணால் மண்கலவை ரெடி பண்ணி வைக்கணும். போன வாரம் வைக்கலான்ட்டு இருந்தேன், அதுக்குள்ளே மழை வந்துக்கிட்டே இருந்துச்சு. காய்கறி செடிங்க வைக்கிறதுக்கு இந்த மண்ணெல்லாம் அள்ளி கொட்டிட்டு எருவெல்லாம் கலக்கி ஒரு மாதம் வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால எதுவும் பண்ணலை. ஏன்னா சனி ஞாயிறு 2 நாள் தான் எங்கள் சின்ன பையன் ஹெல்ப் பண்ணுவான். அதனால தான். சரி, சாதா ரோஸு இப்போ ஒவ்வொன்று வருது. சரி அப்படின்ட்டு இந்த வாரமாச்சும் மழை இல்லைன்னா எல்லாம் கலக்கி வைக்கணுங்க. அந்த மண்ணெல்லாம் எடுத்து கொட்டிட்டு இருக்கிற செடிங்கெல்லாம் பிடுங்கிட்டு ரெடி பண்ணணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ தளிர். இதெல்லாம் பழைய பூ. இந்த டேபிள் ரோஸில் 1, 2, 3, 4, 5 கலர் இருக்குது. அழகாக பூத்துட்ருக்கு ஒரே இதில். அங்கேருந்து எதுக்கு வந்தேன்னா இங்கே இது வச்சுட்டு போயிட்டேன். சரி எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். அப்போ மறுபடியும் கிட்ட போய் அந்த டேபிள் ரோஸ் எல்லாம் காட்டிகிட்ருக்கேன். அடுத்தது முல்லைப்பூ, பேபி செம்பருத்தி, கொஞ்சம் ரோஸ் எல்லாம் இருக்குது. அறுவடை பண்ணிக்கலாம். சாதா ரோஸ் அழகாக இருக்குது பாருங்கள், எத்தனை சொட்டு. இந்த ரோஸ் செடிங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் நோய் மொட்டுக்கள் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நோய் மாதிரி அது ஒரு பூச்சி மாதிரியே இல்லை நோய் மாதிரியே என்னமோ இருந்துச்சு, பூ சரியாக வரல. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குங்க ரோஸ் செடிங்கெல்லாம். ஒரு வெள்ளை கலர் ரோஸ். எல்லாத்துலேயுமே நல்லா தளிர்கள் நிறைய எடுத்துருக்கு, செந்தளிர்கள். இது இந்த மொட்டுக்கள் பாருங்கள். இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ் வெள்ளை கலரு. இங்கேயே 2 பூ இருக்குது.
நான் என்னென்ன பராமரிப்பு பண்ணுறேன்ட்டு ஏதோ ஒரு வீடியோவில் ஒரு வீடியோ விட்டு ஒரு வீடியோவாக சொல்லுவேன், சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் காய்கறி கம்போஸ்ட் போடுறதுமே ஏதோ ஒரு வீடியோ போடுவேன். போடுறப்ப ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் ஆச்சு. அப்புறம் கழுநீர் தண்ணி கொடுப்பேன். வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுப்பேன். பராமரிப்புன்னு பார்த்தா அவ்வளோதாங்க. மீன் அமிலம் பழக்கரைச்சல் எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ எதுவுமே பண்ணுறதில்ல. எல்லாமே இந்த மாதிரி ஐட்டம் மாத்திரம் கொடுத்துட்டு கம்முனுக்குறேன். எல்லாம் பழைய பூவுங்க. அடுத்தது முல்லைப்பூவும் கொத்து கொத்தாக இருக்குது. இதே ஃபுல்லாக பறிச்சிடலாம். பராமரிப்புன்னா அவ்வளோதான் பண்ணுறேன். இப்போ கழநீர் தண்ணியுமே கொடுத்து 2 மாதத்துக்கு பக்கமாகவே ஆயிடுச்சு. இந்த வெயில் காலம் வந்ததுக்கப்புறம் கொடுக்கல, கொடுக்கணும். பாருங்கள், இதுலேயும் அதுவாக மொட்டுக்கள் வச்சு வச்சு வருது. கட் பண்ணாமையே பறிச்சிட்டு காட்டுறேன். அவ்வளோதான், ஃபுல்லாக பறிச்சுட்டேன். மாடியுமே ஃபுல்லாக கூட்டணும். எல்லா பக்கமுமே குப்பை ரொம்பிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி கார்டன் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இவ்வளோ பூவு காய் கடிச்சிருக்கு, மகிழ்ச்சி.